திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதினாறு பவுல் சீலா ஆகியோருடன் திமோத்தேயு செல்லுதல் பின்பு பவுல் தெருபை லிஸ்திரா ஆகிய நகர்களை வந்தடைந்தார் லிஸ்திராவில் திமோத்தேயு என்னும் பெயருடைய சீடர் ஒருவர் இருந்தார் அவருடைய தாய் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட ஒரு யூத பெண் தந்தையோ கிரேக்கர் திமோத்தேயு லிஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரர் சகோதரிகளிடையே நற்சான்று பெற்றவர் பவுல் அவரை தம்முடன் கூட்டிச் செல்ல விரும்பினார் அவ்விடங்களிலுள்ள யூதரின் பொருட்டு அவருக்கு விருத்த சேதனம் ஏனெனில் அனைவரும் அவருடைய தந்தை கிரேக்கர் என்று அறிந்திருந்தனர் அவர்கள் நகர் நகராக சென்றபோது எருசலேமில் உள்ள மூப்பரும் திருத்தூதரும் செய்த தீர்மானங்களை அவர்களிடம் கொடுத்து கடைபிடிக்குமாறு கூறினார் இவ்வாறு திருச்சபைகள் நம்பிக்கையில் உறுதி பெற்று நாளுக்கு நாள் எண்ணிக்கையில் பெருகி வந்தன த்ரோவாவில் கண்ட காட்சி பின்பு ஆசியாவில் இறை வார்த்தையை அறிவிக்காதவாறு தூய ஆவியார் தடுக்கவே அவர்கள் பெருகிய கலாத்திய பகுதிகளை கடந்து சென்றனர் அவர்கள் மீசியா அருகே வந்து பித்தினியாவுக்கு செல்ல முயன்ற போது இயேசுபின் ஆவியார் அவர்களை அங்கு போகவிடவில்லை எனவே அவர்கள் வழியாக சென்று அடைந்தனர் பவுல் அங்கு இரவில் ஒரு காட்சி கண்டார் அதில் ஒருவர் வந்து நின்று நீர் வந்து எங்களுக்கு உதவி செய்யும் என்று வேண்டினார் இக்காட்சியை பவுல் கண்டதும் நாங்கள் மாசித்தோனியருக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று கடவுள் தீர்மானித்து உள்ளார் என எண்ணி அங்கு செல்ல வழி தேடினோம் லீதியாவின் மனமாற்றம் பின்பு நாங்கள் துரோ கப்பலேறி தீவுக்கும் நேராக சென்றோம் அங்கிருந்து மாசிதோனிய பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பி சென்றோம் அது ரோமையரின் குடியேற்ற நகரம் அந்நகரில் சில நாள்கள் தங்கியிருந்தோம் ஓய்வு நாளென்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம் அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம் அங்கு சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டு இருந்தார் அவர் பெயர் லீதியா சென்னிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார் பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார் அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர் அதன்பின் அவர் எங்களிடம் நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார் பிலிப்பி நகரில் சிறையிடப்படுதல் ஒரு நாள் நாங்கள் இறைவேண்டல் செய்யும் இடத்துக்கு சென்று கொண்டிருந்தபோது குறி சொல்லும் ஆவியை தம்முள் கொண்ட அடிமை பெண் ஒருவர் எங்களுக்கு எதிரே வந்தார் அவர் குறி சொல்லி அதனால் தம்மை அடிமையாக வைத்திருப்பவர்களுக்கு மிகுதியான வருவாய் கிடைக்கச் செய்து வந்தார் அவர் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து இவர்கள் உன்னத கடவுளின் பணியாளர்கள் மீட்பின் வழியை உங்களுக்கு அறிவிக்கிறவர்கள் என்று உறக்க கூறினார் பல நாள்கள் அவர் அவ்வாறு செய்து வந்தார் பவுல் எரிச்சல் கொண்டு அவர் பக்கம் திரும்பி நீ இவரை விட்டு போகுமாறு இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியிடம் கூறினார் அந்நேரமே அது அவரை விட்டு சென்று விட்டது அவரை அடிமையாக வைத்திருந்தவர்கள் இதை கண்டு தங்களுடைய வருவாய்க்கான வாய்ப்பெல்லாம் போய்விட்டதே என்று எண்ணி பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளிக்கு தம் ஆட்சியாளரிடம் இழுத்து சென்றார்கள் அவர்கள் தலைமை நடுவர்கள் முன் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி இவர்கள் யூதர்கள் நமது நகரில் கலகம் விளைவிக்கின்றார்கள் ரோமையராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவோ செயல்படுத்தவோ தகாத முறைமைகளை இவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றனர் உடனே மக்கள் திரண்டெழுந்து அவர்களை தாக்கினார்கள் நடுவர்கள் அவர்களுடைய மேல் உடைகளை கிழித்து அவர்களை தடியால் அடிக்க ஆணையிட்டார்கள் அவர்களை நன்கு அடித்து சிறையில் கருத்தாய் தள்ளி காவல் செய்யுமாறு ஒருவருக்கு கட்டளையிட்டார்கள் இவ்வாறு கட்டளை பெற்ற அவர் அவர்களை உச்சிறையில் தள்ளி அவர்கள் கால்களை தொழுமரத்தில் உறுதியாய் கட்டி வைத்தார் நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பா பாடி மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் ஏற்பட்டது திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் சிறை கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன அனைவரின் விலங்குகளும் கலன்று விழுந்தன சிறை காவலர் விழித்தெழுந்து சிறை கூடத்தின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு கைதிகள் தப்பி ஓடியிருப்பார்கள் என எண்ணி வாளை உருவி தற்கொலை செய்து கொள்ள முயன்றார் பவுல் உரத்த குரலில் அவரை கூப்பிட்டு நீர் உமக்கு தீங்கு எதுவும் செய்து கொள்ளாதீர் நாங்கள் அனைவரும் இங்கேதான் இருக்கின்றோம் என்றார் சிறை காவலர் உடனே ஒரு விளக்கை கொண்டு வர சொல்லி விரைந்தோடி வந்து நடுங்கியவாறே பவுல் சீலா ஆகியோரின் காலில் விழுந்தார் அவர்களை வெளியே அழைத்து வந்து பெரியோரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும் அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள் பின்பு அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை அவருக்கும் அவர் வீட்டில் இருந்தோர் அனைவருக்கும் அறிவித்தார்கள் அவ்விரவு நேரத்திலேயே அவர் அவர்களை கூட்டி சென்று அவர்களின் காயங்களை கழுவினார் பின்பு அவரும் அவரை சேர்ந்தவர்களும் திருமுழுக்கு பெற்றார்கள் அவர் அவர்களை தம் வீட்டுக்கு அழைத்து சென்று உணவு பரிமாறினார் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டதால் தம் வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து அவர் பேறுவகை அடைந்தார் பொழுது விடிந்ததும் தலைமை நடுவர்கள் காவல் அதிகாரிகளை அனுப்பி அவர்களை விடுவிக்குமாறு கூறினார்கள் உங்களை விடுதலை செய்யுமாறு சொல்லி உள்ளார்கள் எனவே இப்போது நீங்கள் அமைதியுடன் புறப்பட்டு போங்கள் என்றார் அதற்கு பவுல் நாங்கள் ரோமை குடிமக்கள் முறையான தீர்ப்பு இன்றியே அவர்கள் எங்களை பொதுமக்கள் முன் நைய புடைத்து சிறையில் தள்ளினார்கள் இப்போது எங்களை யாருக்கும் தெரியாமல் வெளியேற்ற பார்க்கிறார்களா அது நடக்காது அவர்களே வந்து எங்களை வெளியே அழைத்து செல்லட்டும் என்று கூறினார்கள் காவல் அதிகாரிகள் இச்செய்தியை தலைமை நடுவர்களுக்கு அறிவித்தார்கள் அவர்கள் ரோமை குடிமக்கள் என்று கேட்டதும் அந்த நடுவர்கள் அஞ்சினார்கள் உடனே அவர்கள் வந்து அவர்களிடம் மன்னிப்பு கோரி தங்கள் நகரை விட்டு போகுமாறு வேண்டிக் கொண்டார்கள் அவர்கள் சிறையில் இருந்து வெளியேறி சென்றார்கள் அங்கு சகோதரர் சகோதரிகளை கண்டு அவர்களை ஊக்கப்படுத்திய பின் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்